இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ள நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அமெரிக்கா தனது போர் விமானங்களை அனுப்பியுள்ளது. குறிப்பாக F sixteen, F twenty two மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆகிய போர் விமானங்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும் வகையில் இந்த போர் விமானங்களின் செயல்பாடுகள் அமையும் என்றும் தெரிவித்தனர். ஈரானுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் போர் விமானங்களை அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் இடையே வான்வழி தாக்குதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் மேற்கு கரையில் இரவு வானில் ஏவுகணைகள் சரமாரியாக பாய்ந்த காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரான் தலைநகர் டெஹ்ரான் உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேல் கடுமையான தாக்குதலை மேற்கொண்டது. இதற்கு ஈரானும் பதிலடி கொடுத்து வருகிறது. இஸ்ரேலை நோக்கி ஈரானிய ஏவுகணைகள் ஏவப்பட்ட நிலையில் டெல் அவிவ் பகுதியில் அதிக வெடிச்சத்தம்.